+2 பொதுத் தேர்வில் தர்மபுரி செந்தில் மெட்ரிக் பள்ளி மாணவ மாணவிகள் மாபெரும் தொடர் சாதனை. தர்மபுரி மாவட்டத்தில் செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி ரக்ஷனா 596 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தையும், ஹேம வர்ஷா 594 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தையும், தன்யஸ்ரீ 591 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும், ரித்திகா தர்சினி 590 மதிப்பெண்கள் பெற்று, பிரதீப் குமார் 590 மதிப்பெண்கள் பெற்றும் நான்காம் இடத்தையும் பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். 590 மதிப்பெண்களுக்கு மேல் ஐந்து மாணவர்களும், 580 மதிப்பெண்களுக்கு மேல் 24 மாணவர்களும், 570 மதிப்பெண்களுக்கு மேல் 39 மாணவர்களும், 560 மதிப்பெண்களுக்கு மேல் 57 மாணவர்களும், 550 மதிப்பெண்களுக்கு மேல் 71 மாணவர்களும், 500 மதிப்பெண்களுக்கு மேல் 185 மாணவர்களும் மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். 100க்கு 100 கணிதம் ஏழு மாணவர்களும், இயற்பியல் ஒரு மாணவரும், வேதியியல் ஒரு மாணவரும், உயிரியல் மூன்று மாணவர்களும், கணினி அறிவியல் ஐந்து மாணவர்களும், கணக்கு பதிவியல் ஒரு மாணவரும், வணிகவியல் இரண்டு மாணவர்களும், கணினி பயன்பாடு ஒரு மாணவரும் தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளையும், தேர்வில் முதல் சிறப்பிடம் பிடித்த மாணவ மாணவிகளும், 100% தேர்ச்சி பெற பாடுபட்ட பள்ளி ஆசிரியர்கள், நிர்வாக பணியாளர்கள் ஆகியோரை செந்தில் குழும தலைவர் திரு செந்தில் சி கந்தசாமி அவர்கள் சால்வை அணிவித்து பூங்கொத்து வழங்கி பாராட்டினார். செந்தில் குழும துணைத் தலைவர் திருமதி கே மணிமேகலை கந்தசாமி அவர்களும், செந்தில் கல்வி குழுமங்களின் செயலாளர் திரு கே தனசேகர், நிர்வாக அலுவலர் ஜே கார்த்திகேயன், பள்ளி முதல்வர் ரபிக் அகமது, மூத்த முதல்வர்கள் ஸ்ரீ ஸ்ரீனிவாசன், திருமதி வள்ளியம்மாள், பள்ளியின் முதல்வர் நிர்வாகம் ஓங்காளி அவர்களும், துணை முதல்வர் திருமதி கவிதா, மேல்நிலை பிரிவு பொறுப்பாசிரியர் திருநாவுக்கரசர் மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
இந்த வருடம் தமிழக அரசு மெட்ரிகுலேஷன் பள்ளியின் 12வது வகுப்பு மதிப்பெண் இன்று வெளியிட்டுள்ளது.
நமது பள்ளியை பொறுத்தவரை கடந்த 3 ஆண்டுகளாகவே மாவட்ட அளவில் முதலிடமும் மாநில அளவில் இரண்டாம் இடமும் பெற்றிருந்தோம். இந்த ஆண்டு மாவட்ட அளவில் இரண்டாம் இடமும் மூன்றாம் இடமும் நம்ம பள்ளிகள் பெற்றுள்ளன. இதுக்கெல்லாம் கடுமையாக உழைத்த என்னோட ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த குழந்தைகளுக்கும் என்னோட பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
என் பேர் ரக்ஷனா. நான் செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படிச்சிருக்கேன். இப்போது ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கடவுளுக்கு நன்றி. அப்புறம் எனக்கு சப்போர்ட் பண்ண என் ஃபேமிலி, ஸ்டாஃப்ஸ், டீச்சர்ஸ், மேனேஜ்மெண்ட் எல்லாருக்கும் ரொம்ப thanks. And next நான் சிஏ பண்ணலான்ட்டு இருக்கேன். Thank you. 596 வாங்கியிருந்தேன். தமிழில் 99, இங்கிலீஷில் 99, காமர்ஸ் அக்கௌண்டன்சியில் சென்டம், எக்கனாமிக்ஸ் பிஸ்னஸ் மேக்ஸில் 99 வாங்கியிருக்கேன்.
நான் செந்தில் ஸ்கூலில் 12வது படித்து முடிச்சிருக்கேன். இன்றைக்கி ரிசல்ட்டில் நான் ஸ்கூல் செகண்ட் வந்திருக்கேன். என்னோடய மார்க் 594. என்னை சப்போர்ட் பண்ண என்னோடய ஸ்டாஃப், டீச்சர்ஸ் எல்லோரும், மேனேஜ்மெண்ட், என்னோடய ஃபேமிலி, என் ஃப்ரெண்ட் எல்லாருமே என்னை ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் தானியாஸ்ரீ. நான் வந்து 591 வாங்கியிருக்கேன். ஸ்கூல் தேர்ட் மார்க், மேக்ஸ் பயோவில் ஃபர்ஸ்ட் மார்க். என்னை சப்போர்ட் பண்ண family, teachers, management, wing heads எல்லாருக்கும் thanks. அப்புறம் ஸ்டாஃப்ஸ் தான் எனக்கு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. என்னோட பிரின்சிபல், வைஸ் பிரின்சிபல், என்னோட கிளாஸ் டீச்சர் முனுசாமி சார் எல்லாருக்கும் ரொம்ப thanks. மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப thanks. நான் வந்து இன்ஜினியரிங் பண்ணலான்னு இருக்கேன்.